தோசை ரெடி ஆயிடுச்சு. மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். அருமையான இந்த தோசையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. தக்காளி தோசைக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். இட்லி மாவு, தக்காளி பழம், சீரகம், மிளகு, காய்ந்த மிளகாய், இஞ்சி, மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க. இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இட்லி மாவு வந்து இது கொஞ்சம் கெட்டியானதான் நம்ம கரைச்சி வச்சுருக்கணும். ரொம்ப தண்ணியாக கரைச்சி வைக்கக்கூடாது. நம்ம இது வந்து புளிச்ச இட்லி மாவு, நேற்று அரைச்ச இட்லி மாவு, அதில் தான் செய்யணும். புதுசாக செஞ்சால் சரியாக தோசை வராது. அதனால் நம்ம நேற்று அரைச்சி வச்சு புளிக்க வச்ச இட்லி மாவு தான் யூஸ் பண்ணணும். இப்போ இந்த 2 தக்காளி பழத்தையும் நம்ம அரைச்சிக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் அதுக்கேற்ற அளவு நாம் ஒரு 4 வரமிளகாய் சேர்த்தியாச்சு. மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தணும். சீரக மிளகு சேர்த்தலாம். இஞ்சி துண்டு ஒன்று சேர்த்தலாம். இது அரைச்சி இது வந்து கட் பண்ணி போடணும். இது போட்டுடலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து இது முதல்ல அரைச்சி அதுக்கப்புறம் தக்காளி பழம் போடலாம். அரைச்ச உடனே இந்த தக்காளி பழம் இதை சேர்த்திடலாம். கடலை மாவு அரிசி மாவில் கலக்கணும். அதனால் இதை வந்து தண்ணி ஊற்றி கலந்து விட்டுடலாம். ஏன்னா அப்படியே போட்டால் கட்டி கட்டியாக மிதக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை சேர்த்திடலாம். ஆல்ரெடி மாவில் வந்து உப்பு போட்டிருக்கேன் இட்லி மாவில். இப்போ நம்ம எல்லாம் கலந்து விட்டுடலாம். பத்தலைன்னா சேர்த்திக்கலாம். பேட்டர் இந்த மாதிரி இருந்தால் போதும். பாருங்கள் இப்படி இருக்கணும் தோசைக்கு. இப்போ நம்ம தோசையை வார்த்துடலாம். இப்போ கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து திரும்பி நம்ம தேய்ச்சி விட்டுறணும்.
பாருங்கள், இந்த மாதிரி மொறு மொறுன்னு சுடணும். தோசைக்கு வெங்காய சட்னி தாங்க காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அதனால் வெங்காய சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தோசை ரெடி ஆயிடுச்சு. மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். அருமையான இந்த தோசையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க.